காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டநாதர் மூப்பான கொங்கணவர் பரமசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காஞ்சி பெரியவா வள்ளல் பெருமான் சீரடி பாபா கிரியா பாபாஜி நம் பாம்பன் சாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே.
பட்டுக்கோட்டையிலேருந்து செல்வி வந்திருக்கேன்.
அப்படியா, சந்தோஷமா? இங்க அப்படியா?
யூடியூப்ல பார்த்தோம்.
நான் 48 வருஷமா வைத்தியம் பண்றேன். சில நோய்களுக்கு குறிப்பா மக்கள் வராங்க. அதை நான் ஏதோ நல்லதை பண்றதுனால நம்ம கிட்ட தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. எங்க குடும்பமே இப்ப மருத்துவ குடும்பமா ஆயிடுச்சு. மகன், மகள், மருமகள் எல்லாருமே மருத்துவம் குவாலிஃபை. சில குறிப்பிட்ட நோய்களுக்கு வருவாங்க, குழந்தையின்மைக்கு வருவாங்க, ஸ்கின் டிசீஸு, சொரியாசிஸ் இந்த மாதிரி இதுக்கு வருவாங்க, சுகருக்கு வருவாங்க, முட்டி வலிக்கு, கழுத்து வலிக்கு வருவாங்க, ஸ்பைனல் பிரச்சனை இதுக்கெல்லாம் கூட வருவாங்க. எல்லாம் சுகமாகறதுனால ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நமக்கு பொழப்பு. அதை வச்சு தான் 2-3 பேரை டாக்டர் ஆக்கினேன். ஏதோ வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம இந்த மருத்துவத்தால உலகம் முழுக்க எனக்கு வந்து உறவுகள் ஆயிடுச்சு. உறவே எனக்கு இல்லை, ஆனா உலகம் முழுக்க உறவுகள் ஆயிடுச்சு. எந்த ஊருக்கு போனாலும் ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு போகணும்னு சொல்ற அளவுக்கு அவங்க நன்றி உணர்வோட எல்லாருமே இருக்காங்க. அந்த மாதிரி பல பேரை பார்க்கலாம், எல்லா ஊர்லயும் இருக்காங்க. உங்க பட்டுக்கோட்டையில கூட என்ன விஷயமா வந்தியா? எவ்வளவு நாள் ஆச்சு?
3 வருஷம் ஆச்சு.
3 வருஷம். வேகமா பேசுங்க. பொதுவா வந்து 3 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அதை டெஸ்ட் எல்லாம் எடுத்திருப்பாங்க, புரியுதா? சும்மா எடுத்திருக்க மாட்டாங்க. அதுல 2 பேருக்கும் என்ன குறைகள் அப்படின்றத இப்போ நவீன இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. இது வந்து நீர் கட்டி இருக்கும், பிசிஓடி இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். பெண்களுக்கு இது அதிகமாக பிரச்சனை. ஆண்களுக்கு மொட்டாலிட்டி இந்த மாதிரி இருந்து செமன் டெஸ்ட் எல்லாம் பண்ணால் தெரியும். ரெண்டும் எடுத்திருக்காங்களான்னு முதல்ல பார்க்கணும். அந்த ரிசல்ட்டை பொறுத்து சித்த மருந்து மேலே நம்பிக்கை இருந்தால் வரலாம். இப்போ என்னெல்லாம் வந்து கடவுளாக நினைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த மருத்துவத்தினால, அதனால தான் என் பிள்ளைகளெல்லாம் மருத்துவத்துக்கு கொண்டு வந்தேன். பெரிய கட்டி தான் நாம் படிக்க வைக்க முடிஞ்சது. 2 டாக்டரை உருவாக்கணும்னா எவ்வளோ பெரிய காரியம். அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஏதோ எல்லாம் நல்லா இருக்காங்க, அவங்களும் சிறப்பாக மருத்துவத்தில் இருக்காங்க. அதனால நம்ம வந்து ஆயுஷ் மருத்துவம் பண்ணுறோம். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோ. ஆங்கில மருத்துவமும் இருக்கு. என் மருமகன் ஆங்கில மருத்துவம், என் பொண்டாட புருஷன். ஆக எல்லாருமே இருக்காங்க, அவங்களும் சிறப்பாக மருத்துவத்தில் இருக்காங்க. அதனால நம்ம வந்து ஆயுஷ் மருத்துவம் பண்ணுறோம். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோ.
ஆங்கில மருத்துவமும் இருக்கு. என் மருமகன் ஆங்கில மருத்துவம், என் பொண்ணாட புருஷன். ஆக எல்லாருமே நாங்கள் ஒரு ஆயுஷ்னு ஒரு டீம் இருக்கோம். நான் 48 வருஷமா வைத்தியம் பண்றேன். 48 வருஷத்துல எத்தனையோ கேஸுகள் நம்ம மிராக்கில் நடந்திருக்கு. அதனால நமக்கு தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, இப்போ நான் இந்த டிவியில் பேசுறது பல பேர் இதெல்லாம் பண்ணி இந்தியா முழுக்க வெளிநாடுகளுக்கும் வந்து மருந்துகள் போயிட்டு இருக்கு. நீங்க என்னன்னா இந்த மாதிரி பேஷண்ட்டுகளுக்கு சரியான ரிப்போர்ட் வேணும். அந்த மாதிரி அவங்கள அனுப்ப சொல்லுங்க. அந்த ரிப்போர்ட் பார்த்துட்டு என்ன செய்யலாம்னு பண்ணணும். ரெண்டாவது, இந்த இல்லை, செய்தியே வந்திருக்கு. அந்த தலைமுறையை பாருங்க. இப்போ உங்க அம்மா காலத்துல 4-5 அண்ணன் தம்பியார உங்க அம்மா பிறந்திருப்பாங்க. உங்க பாட்டி 10-12 அண்ணன் தம்பியார பிறந்திருப்பாங்க. இப்போ நம்ம தலைமுறை 2-3 ஆட பிறந்திருப்போம். இப்போ உள்ள தலைமுறை ஒண்ணு கூட இல்லாத அவஸ்தையா இருக்கு. அதுக்கெல்லாம் நம்முடைய லைஃப் ஸ்டைல், உணவு காரணம். லைஃப் ஸ்டைல் இருக்கு. கண்டதையும் சாப்பிட்றது, கண்ட நேரத்தையும் சாப்பிட்றது, கண்டபடியா தூங்காம இல்லை, இப்படி நம்முடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு இயற்கையோட ஒத்து போகணும். நேரத்துக்கு சாப்பாடு, நேரத்துக்கு தூக்கம், நல்லா சத்துள்ள உணவு. இந்த ஜங்க் ஃபுட்டு, அந்த ஃபுட்டு, இந்த ஃபுட்டுன்னெல்லாம் சாப்பிட்றாங்க. இங்கே விட வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்னும் மோசமாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வந்து பிரச்சனை ஆகிடுது. அதுல இந்த கம்ப்யூட்டர் வேலை செய்கிற பிள்ளைகள்லாம் இருக்குல்ல நைட்டில், அது இது, அதுக்கு பிசிஓடி கட்டாயம் நீர் கட்டி பைப்ராய்டு சதக்கோளங்கள் எல்லாம் இருக்கு. அது இப்போ எதுலையுமே பண்ண முடியல. ஆப்ரேஷன் அது இதுன்னு தான் போகிறாங்க. ரொம்ப பேர் தப்பிச்சு நம்ம கிட்ட வராங்க. நல்லபடியாக அதை கடவுள் கிருபையால் செய்கிறாங்க. எத்தனையோ பேர் நம்மளை இன்னைக்கு உறவுகளாயிட்டாங்க அவங்கெல்லாம். இப்போ என் பேரை சொல்லி கூட வந்து இந்த மாதிரி 10 வருஷம் பண்ணிட்டேன், என் பேரையே வச்சிருக்காங்க அந்த குழந்தைகளுக்கு. அப்படியெல்லாம் இருக்கு ஆதாரங்கள். அதனால அவங்களுக்கு சில கர்மாக்களும் இருக்கும். நான் வைத்தியம் பண்ணுனா ஜாதகத்தை பார்ப்பேன் ரெண்டு பேரும். நான் அதுக்குதான் படிச்சுக்கிட்டேன். நான் சோசியர் இல்லை, வைத்தியர் தான். ஆனால் இதுக்காக நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஜாதகம் படிச்சுக்கிட்டேன். அதை பார்த்து அந்த இடம் 5ஆம் இடம் எப்படி இருக்கு, 8ஆம் இடம் எப்படி இருக்கு, 9ஆம் இடம் பூர்வ புண்ணியம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியும். இவங்களுக்கு இருக்கும், இருக்காது, அல்லது லேட்டாக இருக்கும், இல்லைன்னா இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்த பின்னாடி தான் இருக்குன்னா தான் புரிஞ்சு நான் மருந்து கொடுப்பேன். அது வரைக்கும் பொறுமை காமிப்பேன். அப்புறம் அப்படியே சில பரிகாரம்னாலும் நான் சொல்லி கொடுத்துருவேன். இந்த கோயிலுக்கு போ, இப்படி போ, இப்படி போகணும், அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். அதனால வந்து நீங்க என்னை கன்சல்ட் பண்ணணும்னா என்னுடைய நம்பரை கொடுத்து அந்த பேஷண்ட்டை பேச சொல்லுங்க. பேசினா நான் விவரம் தெரிஞ்சுக்கிட்டு சில விவரம்லாம் தெரிஞ்ச பின்னாடி நம்ம முயற்சிக்கலாம். மருந்து இருக்கு, சித்த மருந்துல அதெல்லாம் இருக்கு, நம்புங்க. நான்லாம் 48 வருஷத்துல எத்தனையோ ஆதாரம் இருக்கு. புரியுதுங்களா? கிட்டத்தட்ட அவங்களுக்கு நல்ல நேரம் தான் என்ன அணுகுவாங்க. அதனால உங்க நண்பர்களுக்கு சொல்லுங்க. இன்னும் எத்தனையோ மருந்து இருக்கு. சாதாரண ஹோட்டல்ல விற்கிற பெருஞ்சீரகம் கூட ஒரு மருந்து தான். ஹோட்டலில் பெரிய இன்னைக்கு இந்தியாவில் கிடைக்கிற பொருள் என்ன தெரியுமா? பெருஞ்சீரகம் டேபிளில் வச்சுருப்பான் எம்மி கடையில் எல்லாத்துலேயும். அந்த ஹோட்டலில் சாப்பிட்டா தண்ணிக்கு கூட பில் போட்டுருவான், 20 ரூபா லிட்டர் பாலை விட விலை. ஆனால் வந்து பெருஞ்சீரகத்துக்கு போட மாட்டாங்க. ஏன்? அதுதான் சித்தர் சொல்லியிருக்காங்க. யோனி நோய் குன்மம் உருஷை மந்தம் பீனமுற பிலீகம் காசமரை பீன உரை சேர்கின்ற வாதமும் போம் சீர்பெரிய சீரகத்தால் மூக்கு நோய் இல்லை மொழி. இது சித்தர் பாட்டு, நான் பாடல. வீடியோல நான் சொல்றதெல்லாம் சித்தர்கள் பாடினது அகத்தியர். அப்ப யோனி நோயின்றது என்ன? கருப்பை நோய்கள், அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான். அதெல்லாம் சாப்பிடலாம். அதெல்லாம் மருந்து எப்படி செஞ்சுக்கலாம், எப்படி போகலாம்னு நான் வீடியோலாம் போட்டிருக்கேன். வீடியோ தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசியம் பாருங்க. இதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு, பார்க்க சொல்லுங்க. பார்த்தா தான் ஒரு முதல்ல நம்பிக்கை வரணும். மருத்துவர் மேலேயும் கடவுள் மேலேயும் நம்பிக்கையோட சாமி கும்பிட்டா தான் சரியா இருக்கும் இல்லையா? அது மாதிரி வைத்தியர்கிட்ட நம்பிக்கையோட மருந்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதனால அவங்கள என்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. என்னை கான்டாக்ட் பண்ணாலே நல்ல நேரம் வந்துச்சுன்னா நல்லது நடக்கும். இதுதான் என்னோட வழி. எவ்வழி நல்வழி, அவ்வழி என் வழி. வணக்கம்.